எனக்கு எல்லாரோடையும் பேசி பழக ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. ஆனா மத்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல மாமா. என்னமோ தெரியல, பெருசா ஒட்டவே மாட்டேங்கிறாங்க.
ம், நீ வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தானே ஆகுது, கொஞ்சம் டைம் ஆகும்.
ம் ம் புரியுது மாமா. ஆ மாமா, நாளைக்கு எங்க போறோம்?
நாளைக்கு உனக்கு எங்க போகணும்னு சொல்லு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
எனக்கு அங்க போகணும் இங்க போகணும்லாம் இல்ல மாமா, உங்களோட இருக்கணும் அம்பிட்டு தான். அப்படியே ரூமுக்குள்ளே உட்காந்துருந்தா கூட பரவாயில்ல.
ஆ, ரூமுக்குள்ள உட்காந்துட்டு இருக்க எம்பிட்டு தூரம் வந்தோம்.
இல்ல, உங்களோட இருக்க தான் வந்தேன்.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே. நீ இன்றி மூடுமே ஏவானோ, நீதானே என் காதலே என்னாலும். உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே. யாரோ மூரலோ தேனோ பேசும் நேரமோ.